எங்கே உங்களுடைய உற்சாகமான கரகோஷத்தோடு எங்களுடைய தேச தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய இனத்துக்கு முகவரியாக, மூச்சு காற்றாக, எங்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய தலைவனுடைய பெருமைக்குரிய அகவை நாளை கொண்டாடி மகிழ்கின்ற நாளாக இன்றைய நாள் அமைய பெற்றிருக்கின்றது. உண்மையிலே ஒரு மிகச் சிறப்பான காத்திரமான விடயம் என்னவென்றால், இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து தலைவனுக்காக கட்டிகை வெட்டுவதற்காக இவ்வளவு நேரம் விழித்திருக்கக்கூடிய இந்த சிறுவர்களுக்கு ஒரு உற்சாகமான கரகோஷம்.
வணக்கம் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சிவம். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ப்ளூ ப்ளூமில் வந்து தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய 70 அகவை இன்றைக்கு வந்து இந்த இடத்துல கொண்டாடுறதுக்கு ப்ளூ ப்ளூமில் பொதுமக்கள் தயாராக இருக்கணும். நாங்கள் அவைகளோடு சேர்ந்து நாங்களும் கொண்டாடுறது தயாராக இருக்கிறோம். அத்தோட இங்கே இருக்கிற சிறு பிள்ளைகள்கிட்ட நாங்கள் கேட்க போகிறோம் எங்களுடைய தலைவரை பற்றியும் அவருடைய பிறந்த நாளை பற்றியும், அத்தோடு அவர் எங்களுடைய நாட்டுக்கு என்னென்ன செய்தார், அவர் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வந்து அவர் மீது வந்து எவ்வாறான கருத்துகள் வச்சுக்கணும் என்கின்ற விடயங்களை நாங்கள் கேட்டு தெரிய போகிறோம். வாங்க நண்பர்களை, வீடியோக்குள்ளே போவோம். சொல்லுங்க.
வணக்கம்.
ம்
இன்னைக்கு தலைவர் மாமாக்கு பிறந்த நாள். நன்றி.
வேறு
வேற சொல்லல.
தலைவர் மாமாக்கு என்ன பேர்?
தார் மாமா.
ஆ, பிரபாகரன்.
தார் மாமா. பெறாவராங்க.
இன்றைக்கு எத்தனாவது பிறந்த நாள்?
70.
70வது. நீங்கள் யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க பர்த்டே கொண்டாடுறதுக்கு? ஆ,
அம்மா, அம்மா, நானு, அந்த
அம்மா,
அக்கா.
அக்காக்கள், அந்த சொந்தக்காரர்கள், பிறகு அந்த சின்ன பிள்ளை, அது ஆப்பிரிக்காவும்.
ஆ ஆ, எல்லாரும் வந்திருக்கீங்களா? ஆப்பிரிக்காவோ? சரியா, எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுங்க. ஹாய் சொல்லுங்க.
பாய் இஸ்கியோ. பாய் இஸ்கியோ.
அதாவது வந்து இன்றைய பிறந்த நாளுக்கு நிறைகுடம் வச்சிருக்கணும். இன்னும் நிறைகுடம் ஏற்றல, நிகழ்ச்சி தொடங்கும்னு நிறைகுடம் எல்லாம் ஏற்றி தான் நிகழ்ச்சி செய்ய இருக்கிறோம். பாருங்கள், நிறைகுடம் அவ்வளோ இதாக இருக்குது. ஒரு தங்களுடைய வீட்டு பிறந்த நாள் போல் இந்த பிறந்த நாள் வந்து குறிப்பாக இங்கே நான் சொல்லணும்னு சொன்னால் ஒரு கலாச்சார முறை, அதாவது வந்து எங்களுடைய தமிழ் கலாச்சார முறையில் வந்து எங்களுக்கு வந்து கேக் வெட்டி கொண்டாடுவது வந்து வழமை இல்லை. அதற்கு பதிலாக இவர்கள் வந்து பொங்கல் பொங்கி, அதாவது வந்து பொங்கல் பொங்கி தான் இந்த பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கணும்.
பார்த்தீங்களேன்னு சொன்னால் பிறந்த நாளுக்கு வர்றாக்களுக்கு கேக்குகள். ஆனால் என்னென்ன கொடுக்குறீங்க?
கேக்கு
ஆ
கேக் கொடுக்குறோம், ரோல் கொடுக்குறோம், கேசரி, சம்சா, புக்கே
ஆ ஆ லேசரி, சம்சா, ஆ
கொடுக்குறோம். அது மாதிரி டீ.
டீ. அடுத்தது சிறப்பு இங்கே இன்றைக்கு வந்து நீங்கள் கேக்குக்கு பதிலாக பொங்கல் பொங்கித்தான் என்று அதை பேர் சொல்லுங்க.
அது.
அவர் உங்களுக்கு சொன்னேன்னு குறிப்பாக வந்து இங்கே வந்து கேக் வெட்டி கொண்டாடல, கேக்குக்கு பதிலாக வந்து பொங்கல் பொங்கித்தான் பொங்கல் இந்த பிறந்த நாளை வந்து கொண்டாடுறேன்னு பாருங்க. தம்பி வணக்கம், என்ன செய்கிறீங்க?
வணக்கம். இப்போ கேக்கும் கேக்கெல்லாம் பேக் பண்ணுறோம்.
ஆ கொடுக்குறீங்களா? இன்னைக்கு என்ன விசேஷம்?
தலைவர் இந்த பிறந்த நாள்.
எத்தனாவது பிறந்த நாள்?
70.
70. வணக்கம் அண்ணா, என்ன மாதிரி தலைவர்கிட்ட கொண்டாட்டம் போய் கொண்டிருக்கு?
வணக்கம். நல்ல மாதிரி போய் கொண்டிருக்கிறது.
ஆ
எல்லாரும் அவருடைய பங்களிப்பாக செய்து கொண்டிருக்கிறோம்.
அவர் ஒரு பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறேன், நீங்களும் உங்களுடைய பங்களிப்பை செய்வீங்க
இருக்கிறோம். எங்களால் முடிஞ்ச பங்களிப்பை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
கட்டாயம்.
அதுக்கு நன்றி.
நன்றி. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சந்தோஷமாக இருக்கிறோம். இன்றைக்கு
இந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் எப்படி போகுது?
சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது.
ம்
எல்லாரும் சாப்பாடுகள் பேக் பண்ணி ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
ம்
மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாள் இன்றைக்கு.
இன்றைக்கு எத்தனாவது பிறந்த நாள் இன்றைக்கு?
இன்றைக்கு 70வது அகவையை மிகவும் மகிழ்ச்சியுடனும் நாட்டில் கூட இந்த முறை மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடுறார்கள்.
ஆ நாட்டில், தாய் நாட்டில்.
தாய் நாட்டில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது.
ம்
இது என்றும் நிறைவு என்றும் தொடர்ந்து இன்னும் இந்த சந்தோஷமாக வாழணும் மக்கள். அதுதான் எங்களுடைய
அதான் எங்களுடைய தலைவருடைய எண்ணங்களும்.
மாவீர எண்ணங்களும் மாவீரருடைய எண்ணங்களும் இதுதான்.
ஆமாம்,
இதுதான் உண்மையான தமிழீழம். அதை சிங்கள மக்கள் கட்டாயம் புரிந்து கொள்வார்கள் விரைவில்.
புரிந்து கொண்டு
மிகவும் நல்லாட்சி கட்டாயம் கொடுக்க வேணும்.
நல்லாட்சி கொடுப்பினுமா? கொடுக்க வேணும்.
நாங்கள் அவ்வளோ உயிர்களையும் கொடுத்திருக்கிறோம்.
ஆமாம், நாளைக்கு.
தலைவர் கட்டாயம் நாளைய நாள் நல்ல பொழுதாக அமைய வாழ்த்தி நிற்கின்றோம்.
நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைய பிறந்தநாள் உங்களுக்கு எவ்வளவு விசேஷமாக இருக்குது? தலைவருடைய
ஏனென்று சொன்னால் தலைவற்று 70வது பிறந்த நாளே கொண்டாடுறதுல மிகவும் சந்தோஷம் அடைகிறோம். அடுத்து அவற்ற காலத்தில் நாங்கள் வாழ்ந்ததை இணைச்சி பெருமைப்படுறோம்.
அவருடைய காலத்தில் அவரோட சேர்ந்து ஏதாவது பழகுறதுக்கு எதுவும் சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைச்சதா?
சந்தர்ப்பம் கிடைத்தது. நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தின் மூலம்தான் அவரோட தொடர்பு வச்சு அவற்றை வாழ்க்கையில் ஈடுபட்ட நாங்கள்.
ஆம்.
அதுக்கு பிறகு நாங்கள் சில பல காரணங்களால் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை வந்தது.
அவரை நேரில் கண்டிருக்கீங்களா?
நேரில் பார்த்துருக்கிறோம்.
ஆ
அவர் கிட்டு சகலரையும் நாங்கள் பார்த்து தான் இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறோம்.
ம் ஆ நேரில் பார்த்து
நேரில் பார்த்தபடியாக தான் நாங்கள் சில சில இதுகளில் ஈடுபட்டு சந்தர்ப்பத்தால் இந்தியாவில் வந்து சேர்ந்தோம்.
ஈடுபட்டு சரி,
தலைவற்ற வாழ்க்கை முறை போல ஒரு விதத்த வாழ்க்கை முறையும் அமையாது. என்னென்னு சொன்னால் அவர் தன்னுடைய குடும்பத்தையே இதற்காக நாட்டுக்காக செய்து போட்டார்.
அமையாது. ம். நாட்டுக்காக.
அவற்றை இதை போல் இன்னும் பல வருடங்கள் அவரை நினைத்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருக்கிறார், வருவார்.
ம். ஓகே, நன்றி அண்ணா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இது.
அண்ணா வணக்கம்.
இன்றைக்கு என்ன விசேஷ நாள் உங்களோட ஏரியாவில்?
இன்றைக்கு தேசிய தலைவரோட 70வது பிறந்த நாள்.
ம். நீங்கள் எவ்வளோ காலமாக தலைவருடைய பிறந்த நாளோட ஒன்று சேர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கீங்க?
நாங்கள் நாட்டிலேருந்து இந்த பிரான்ஸ் நாடு 2006லேருந்து வந்துட்டுருக்கணும். பிறந்த இந்த நாளுக்கு இந்த இடத்துல
2006லேருந்து தலைவருடைய பிறந்த நாள் இந்த இடத்துல உங்களுக்கு தலைவருக்கும் ஏதாவது நெருங்கிய உறவு, நட்பு ஏதாவது அவரோட பழகி இருக்கீங்களா, காய்ச்சிருக்கீங்களா?
இல்லைண்ணா, அந்த அளவுக்கு கிடைக்கல.
சந்தர்ப்பம் இல்லை. போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கீங்களா?
இல்லைண்ணா, மக்களோட மக்களாக இருந்தேண்ணா.
இல்லை. மக்களோட மக்களாக. நன்றி.
நன்றி.
இதன் தலைவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறீங்களா?
எங்களை தேசிய தலைவருக்கு 70வது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி அண்ணா.
அவ்வளோ. வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு தலைவருடைய 70வது பிறந்த நாள். நீங்கள் இந்த நகரத்தின் ஒரு நகரசபை உறுப்பினர். உங்களை பற்றி சொல்லி அதே நேரம் உங்களுடைய சேவைகள் இந்த பிறந்த நாளில் எவ்வாறு காணப்படுகிறன்றையும் சொல்லுங்கள்.
வணக்கம். நான் கிங்ஸ்டன், புளோமெனில் நகரசபை உறுப்பினர். நாங்கள் வந்து 2020ஆம் ஆண்டு என்னை வந்து இங்கே செனத்தர் திரைமீனன் வந்து அறிமுகப்படுத்தினவர் நகரசபை உறுப்பினராக.
ம்.
இதே நாள் அதுதான் எனக்கு மறக்க முடியாது.
இதே நாள்
இன்றைக்கி எனக்கு நார்மலாக அரசியல் தொடங்கி 4 வயசு என்று சொல்லலாம்.
அரசியல் நாள்.
தொடங்கி, அதாவது 4வது முறையாக நாங்கள் புளோமெனில் நகரசபை உதவியோட செனத்தரும் மேயரும் மற்றும் என்னுடைய சக நண்பர்கள் அஜ்வாந்த மேயராக்களோடு சேர்ந்து ஒவ்வொரு முறையும் எங்கள் தலைவரோட பிறந்த நாளை நாங்கள் இங்கே புளோமெனில் கொண்டாடி கண்டிருக்கிறோம். இந்த முறை இங்கே வார வருஷம் மேரியிலேயே கொண்டாடுறேன், மேரியிலேயே கொண்டாடுறோம்.
மேரியில் கொண்ட என்னன்னு சொன்னால், இப்போ மக்கள் வந்து ஒவ்வொரு நகர சபை ஊடாக வந்து ஒவ்வொருவரை தெரிவு செய்கிறீங்கன்னா மக்கள் எவ்வாறான இதுகளை எதிர்பார்க்கிறார்கள் இப்படியான பொது நிகழ்வுகள் வரும்பொழுது உங்களிடம்?
பொது நிகழ்வு வரும்போது எதிர்பார்ப்பண்டு இல்லை, நாங்கள் வந்து தமிழர்களாக ஒன்று சேர்ந்து ஒன்றடியாக இருக்கணுமென்று தான் நிறைய விரும்பினோம்.
ஆ ஆ
இப்படியான இதுக்கு வந்து இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 11 அசோசியேஷன் தமிழாக்கள்லேயே இங்கே புளோமெனில் வந்து அதாவது நடனம், கல்வி, கராட்டி அப்படின்ற பலவிதமான கலைகள் எங்களோட கலாச்சாரத்தை கொண்டு தான் ஒரு 11 அசோசியேஷன் இருக்குது.
விரும்புகிறேன். ம் ம் ம்
அந்த 11 அசோசியேஷனையும் உள்வாங்கி நாங்கள் ஒன்று சேர்ந்து தான் இந்த புளோமெனில் ஒரு 400 மீட்டரை பள்ளிக்கூடம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் நினைக்கிறேன், அது தந்திருக்கணும்.
ஓம் வந்து ம்
அடுத்தது முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி எவ்வளோ இது செலவழிச்சு எங்களுக்காண்டி நகர சபையால் தந்திருக்கணும்.
ம் ம்
இன்னும் கணக்க உதவிகள், வேலை வாய்ப்புகள், எங்களோட இளையோருக்கு வேலை வாய்ப்புகள் அதெல்லாம் செய்திருக்கணும்.
வேற இருக்குண்ணா. ம்
நான் 6 வருஷம் தான் எங்களோட இது, இந்த 6 வருஷம். இன்னும் அடுத்த 2026 எங்களோட கட்சி தான் திருப்பியும் வருவோம்.
வேற சன் எங்களுடைய ஆதரவு எப்பவும் இருக்கும்.
இது இருக்குது புளோமெனில். நன்றி. அடுத்தது இந்த முறை நாங்கள் வித்தியாசமாக என்ன செய்கிறோம்னா, நாங்கள் வந்து ஒவ்வொரு அசோசியேஷன்லையும் இருந்தும் இளையோரை தான் இந்த முறை இந்த நிகழ்ச்சியை செய்ய விட போகிறோம்.
நிகழ்ச்சி ம்
அதாவது முதலாவது அவையில கூப்பிட்டு அவைகளுக்கு ஒரு சின்ன ஒரு கௌரவம் மாதிரி செய்து அவைகளை இதை திருப்பி எப்படி கொண்டு போய் நம்ம பார்க்கறதுக்காண்டி இன்றைக்கு முதல் முதலாக நான் வந்து, அதாவது நான் அறிமுகமாகின நாள்லேயே அவையிலேயும் ஒருக்கா நான் அறிமுகப்படுத்தி அவையில் எப்படி இதை கொண்டு போய் நம்ம இதுன்றதுக்காண்டி ஒரு ஐடியா.
ம் அடுத்த தலைமுறை கொண்டு அறிமுகம். உங்களுக்கும் எங்களுடைய தலைவருடைய போராட்டத்தில் அவருடைய ஏதாவது கடந்த காலத்தில் உங்களுக்கும் அவருக்கும் நெருக்கமான அனுபவங்கள் எதுவும் இருக்கா?
அனுபவம் அப்படி இல்லை. ஆனால் எங்களோட சித்தப்பா மாரோட சரியான தொடர்புகள் இருக்குது. இப்போ நாங்கள் பேர்களை சொல்ல விரும்ப இல்லை, நான் தான்.
விரும்ப ஓகே,
ஆனால் தமிழ்லையும் அவர்களையும் நல்ல பற்றி இருக்குது.
பற்றி இருக்கு.
அதே மாதிரி எங்களோட சித்தப்பா மாதிரி சரியாக இதுக்காண்டியே தங்களோட உயிரை இணைத்திருக்கணும்.
ஓகே, நன்றி.
நன்றி.
உங்களுடைய சேவையை தொடரணும். தலைவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறேன்னு சொல்லலாம்.
நன்றி. தலைவருக்கு 70வது வயது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி. என்ன விசாதம் இன்றைக்கு?
ஆ
என்ன விசாதம் இன்றைக்கு? என்ன யாருக்கு பிறந்த நாள்? ஆ, யாருக்கு பிறந்த நாள்?
தெரியல.
ஆ,
சொல்லுங்க.
வணக்கம்.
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 இன்றைக்கு என்ன விசேஷ நாள்?
இன்றைக்கு தலைவர் மாமாவுடைய 70வது பிறந்த நாள்.
இன்றைக்கு நீங்க என்ன நிகழ்ச்சி செய்ய போறீங்க?
இன்றைக்கு நாங்கள் ஒரு டிராமா செய்ய
நாங்கள் ஒரு டிராமா
டிராமா செய்ய போறீங்களா?
போகிறோம்.
செய்வோம்.
உங்களுக்கு தலைவர் மாமா எவ்வளவு காலமா தெரியும்?
எனக்கு பிரான்சுக்கு வந்து எனக்கு தெரியும், அம்மா அப்பா சொல்லி.
அம்மா அப்பா சொல்லியா? என்னென்ன சொல்லி தருவீங்க உங்களுக்கு அம்மா அப்பா தலைவர் மாமா பற்றி? அவர் யார்? அவர் யாரு? எங்களுக்கு என்ன செய்தவர்?
எங்களை தமிழீழ விடுதலை போய் சுதந்திரத்துக்காக
தமிழ்
ஓ, போராடினவர்.
போராடினவர்.
அவர் மட்டுமா? அவரோட சேர்ந்து
அவளு சேர்ந்து
நிறைய போராளிகள்
போராடின. நீங்கள் அடுத்த தலைமுறையில இருக்கிற நீங்க என்ன மாதிரி அந்த போராட்டத்தை கொண்டு போக போறீங்க? போராட போறீங்களா இல்ல ஆயுத இத படிச்சு ஏதாவது செய்ய போறீங்களா?
படிக்க ஏதாவது செய்கிறோம்.
படிச்சே தான் செய்வோம்.
படிச்சு என்ன? படிச்சு உங்களால முடிஞ்ச அளவுக்கு என்ன கட்டாயம் என்ன பிறந்த நாள் வாழ்த்து சொல்ற போறீங்களா?
ஓ ஓ ஓ பெருநாவாத்துக்கள்
சொல்லுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தலைவர் மாமா.
பிரபாகரன் 70 வயசு.
நன்றி.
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 எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளை காண்பதற்கு இந்த மண்டபம் நிறைந்து வழிகிறது. அவலத்துக்கு ஆக்கள் வந்து நிற்கணும். ஹலோ, வணக்கம். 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 ஹாய். அம்மாக்களையும் எடுப்போம் என்ன?
வணக்கம். இன்றைக்கு என்ன விசேஷ நாள்?
தலைவர் பிறந்த நாள்.
எத்தனாவது?
70வது.
70வது.
வரலாறு புகட்டிய தலைவர்கள் மத்தியில்
நன்றி நன்றி.
நன்றி.
வரலாற்றை புரட்டிய ஓர் ஆளுமை, ஒரு பேரினத்தின் போர்ப்பறையார், விடுதலை வேண்டும் இனங்களின் வெளிச்சக் குறியீடாய், ஒரு சகாப்தத்தின் முகமாக, தமிழினத்தின் நின்றிடா மூச்சாக, ஒற்றை பெயரின் ஒரு முகவரியாய், தலை வணங்கா தன்மான குறியீடாய், உயிராகி உணர்வாகி உறவாகி உருவாகி ஒளியாகி ஒளியாகி மொழியாகி மூச்சாகி அரணாகி அறமாகி அறிவாகி அணுவாகி அனைத்துமாய் என்றாகிய ஓர் அடையாளம்.
காலம் எமக்கு தந்த கரிகால கடவுள் தாய் மண்ணில் அவதாரம் எடுத்து இன்று அகவை 70 காணும் எங்கள் தேசத்தின் காவலனை அகத்தில் இருத்தி வாழ்த்துகின்றோம். அடிபணிந்து தலை குனிந்து அடிமைப்பட்டு வீழ்ந்த தமிழன் படை திரண்டு அடி கொடுத்து வென்ற பொற்காலம் ஒன்றின் பிதாமகன் எங்கள் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் 70வது அகவை நாளில் பேருவகையோடு கொண்டாடி மகிழ கூடியிருக்கின்றோம் புளோமினில் வாழ் தமிழ் மக்கள்.
சிறப்பிக்கின்ற வகையிலே இப்பொழுது சிறுவர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து கட்டிகை வெட்டுகின்ற நேரமாக அமைந்திருக்கின்றது. உற்சாகமான கரகோஷம் என்பது தொடர்ந்து கொடுக்கலாம் இல்லையா? தன்னுடைய 16 வயதிலே தன்னுடைய வீட்டை விட்டு புறப்பட்டு உலகெங்கும் வாழுகின்ற ஒரு இனத்துக்கு முகவரியாக, மூச்சு காற்றாக, எங்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய தலைவனுடைய பெருமைக்குரிய அகவை நாளை கொண்டாடி மகிழ்கின்ற நாளாக இன்றைய நாள் அமைய பெற்றிருக்கின்றது. உண்மையிலே ஒரு மிகச் சிறப்பான காத்திரமான விடயம் என்னவென்றால், இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து தலைவனுக்காக கட்டிகை வெட்டுவதற்காக இவ்வளவு நேரம் விழித்திருக்கக்கூடிய இந்த சிறுவர்களுக்கு ஒரு உற்சாகமான கரகோஷம். தாங்கி செல்லக்கூடிய தூண்களாக இந்த அரங்கிலே நின்று கொண்டு தங்களுடைய அண்ணனுக்கு, மாமனுக்கு, தாத்தாவுக்கு என்று அந்த கட்டிகையை வெட்டுகிறார்கள். அவர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன், தடை நீக்கி வழிகாட்டும் தலைவன், வந்த பகை வென்று முடிகொண்ட தலைவன். ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன். காலமெல்லாம் கை தந்த ஒளி வீச்சு, கரிகாலன் தமிழரின் உயிர் மூச்சு. காலமெல்லாம் கை தந்த ஒளி வீச்சு, கரிகாலன் தமிழரின் உயிர் மூச்சு. தமிழுக்கு வாய்த்த கதிரவனே, கண்ணென்ன தமிழரை காக்கும் காப்பகனே, கண்ணை தமிழுக்கு வாய்த்த கதிரவனே, கோடை காலத்தில் குளிர்விக்கும் நிலவே, கொட்டும் மழை நாளில் குடையான அழகே, கோடை காலத்தில் குளிர்விக்கும் நிலவே, கொட்டும் மழை உண்மையான அழகே ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன், தடை நீக்கி வழிகாட்டும் தலைவன், வந்த பகை வென்று முடிகொண்ட தலைவன், ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன், ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன்.
ஓகே, அப்படியே கீழே இறங்குவோம். காவியா.
குளிரான இளங்காலை என நிறைந்தவனே, காலை என நிறைந்தவனே, நெருப்பாகி பகைவரின்
இருந்து இந்த நேரம் வரை நிகழ்வோடு நிறைந்து நிகழ்வினை சிறப்பித்த புளோமினில் நகரசபை.